Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
தர்மபுரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் டாக்டர் செந்தில்குமாரை ஆதரித்து தர்மபுரி 4 ரோட்டில் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தற்போது தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் ஆதரவு அலை வீசி வருவதாக கூறினார். கடந்த 5 ஆண்டுகளாக நடைபெற்றது மோடி ஆட்சி இல்லை, அது ஒரு மோசடி ஆட்சி என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் முதல்வர் எடப்பாடி கூட்டணிக்காக அமித்ஷாவிடம் அதிமுக என்கிற கட்சியை அடகு வைத்துள்ளதாகவும், குற்றம் பாமகவினரும் அதேபோல் பணத்திற்காக கூட்டணி வைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். அரியலூர் மாணவி அனிதா இறப்புக்கு மோடியும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் தான் காரணம் என்றும் நடிகர் உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
இன்னும் பெருமையா சொல்லட்டுமா, இது மு.க. ஸ்டாலினுடைய ஆதரவு அலை. இந்த மோடி அவர்கள் கடந்த 5 வருடமாக என்ன சொல்றாங்க, 5 வருஷம் மோடி ஆட்சி நடந்ததுன்னு. இது மோடி ஆட்சி கிடையாது, இது ஒரு மோசடியான ஆட்சி. அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று மோடியிடமும் அமித்ஷாவிடமும் தன்னுடைய கட்சியை அடகு வைத்து இந்த கூட்டணியை அமைச்சிருக்காங்க. அனிதாவோட மரணம், செல்வி அனிதா ஞாபகம் இருக்கா? நம்ம வீட்டு பொண்ணு மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டுச்சு. என்ன சொல்றாங்க, நீட் தேர்வு ரத்து செஞ்சிருவோம், நீட் தேர்வை விலக்கிடுவோம், நீட் தேர்வு நடக்காது அப்படின்னு பொய்யான நம்பிக்கையை கொடுத்து அனிதாவை கொலை பண்ணது யாரு? மோடி, ஓபிஎஸ், இபிஎஸ்.